பாபநாசம் பேரூர் அதிமுக சார்பில் கோடைக்கால தண்ணீர் பந்தல் தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் ரத்தினசாமி பொதுமக்களுக்கு நீர் மோர், தர்பூசணி, இளநீர் வழங்கி தொடங்கி வைத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் பேரூர் அதிமுக சார்பில் கோடைக்கால தண்ணீர் பந்தல் திறப்பு விழா பாபநாசம் தெற்கு வீதியில் நகர அலுவலகம் வளாகத்தில் நடைபெற்றது. பாபநாசம் பேரூர் செயலாளர் கோவி சின்னையன் தலைமை வைத்தார். பாபநாசம் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராம்குமார், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் துரை ஐயப்பன், பாபநாசம் மேற்கு ஒன்றிய செயலாளர் கோபிநாதன், பாபநாசம் பேரூராட்சி கவுன்சிலர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் ரத்தினசாமி கலந்து கொண்டு கோடைக்கால தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, இளநீர் மற்றும் குளிர்பானங்களை வழங்கி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பாபநாசம் ஒன்றிய தலைவர் சபேசன், மாவட்ட பிரதிநிதி மணி, நகர அவைத் தலைவருக்கு அப்துல் காதர், நகர துணை செயலாளர் அன்பழகன், வார்டு செயலாளர் ஜம்புலிங்கம், ஒன்றிய துணை செயலாளர் திலகவதி கணேசன், ஒன்றிய பேரவை செயலாளர் முருகதாஸ் மற்றும் மாவட்ட ஒன்றிய பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகளும் அதிமுக தொண்டர்களும் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து மெலட்டூரிலும் பேரூர் அதிமுக சார்பில் கோடைக்கால தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. மெலட்டூர் பேரூர் செயலாளர் சின்னதுரை என்கிற கோவிந்தராஜன், அம்மாப்பேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி. சிவராஜ்.